தெரியும். இங்க இப்ப இந்த மெடிக்கல் காலேஜ் வந்து நான் வந்து 1.5 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் நான் 4 பேரை பார்த்துருக்கேன். இப்ப இருக்கிற இந்த ஜென்ரேஷன் இவங்களுக்கு எல்லாருமே அவேர்னஸ் இருக்கு. ஆனா இந்த அவேர்னஸை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்கன்றது தான் என்னோட வேண்டுகோள். நான் 4 பேர் பார்த்தது பாத்தீங்கன்னா 50, 60, 70 வயசு பாட்டிங்க. எப்படி வர்றாங்கன்னா அந்த கேன்சர் வந்து அந்த மேல அந்த தோல் ஸ்கின் இருக்கு இல்லைங்களா, ஃபுல்லா அல்சரேஷனோட அப்படி வராங்க. ஏம்மா இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, இதெல்லாம் எங்க இப்ப நிறைய வந்துருச்சு. பிஹெச்சில வந்து பிரஸ்ட் எக்ஸாமினேஷன் பண்றதுக்குன்னு ஒரு ஸ்டாஃப் போட்டிருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம நார்மலா ஓபி போகும்போது பண்ணாலே வந்து கண்டுபிடிச்சு இங்க அனுப்புறாங்க. ஆனா இந்த 60-70 வயசான பாட்டிங்களுக்கு வந்து அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியல. கட்டி நான் 3 வருஷமா இருந்தது, 2 வருஷமா இருந்தது, ஏமா வரல, அது வழியே இல்லை டாக்டர். கூட வந்த அட்டண்டரை ஏமா நீ கூட்டு வரல, எங்களுக்கு சொல்லவே இல்லை டாக்டர், இப்படிதான் பதில் வருது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்கெல்லாம் லேட் ஸ்டேஜ்ல தான் வராங்க, ஒண்ணுமே பண்ண முடியல. நம்ம வந்து they are counting their days. உங்களுக்கு வந்து ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இப்ப நீங்க எல்லாம் கலந்துக்கிட்டீங்க, நீங்க கொடுக்க வேண்டிய அவேர்னஸ் வந்து வெளியில இருக்கிறவங்களுக்கோ யாருக்கோ இல்லை. வீட்டுக்கு போனீங்கன்னா உங்க அம்மா, உங்க பாட்டி இவங்களுக்கு நீங்க சொல்லுங்க என்ன இருக்கு. அதாவது மார்ல கட்டியோ இல்ல தோல் வந்து ஆரஞ்சு பழ தோல் மாதிரி மாறுறது, இது எல்லாமே இருந்ததுன்னா உடனே அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரணும். இந்த அவேர்னஸ் நீங்க கொடுக்கணும். இது வந்து நீங்க போய் உங்க அம்மாட்டையோ உங்க பாட்டிக்கிட்டயோ பக்கத்துல உக்காந்து பேசணும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கா, இருந்தா உடனே சொல்லுங்க. பையன் வந்து ஐயையோ நான் எங்க அம்மாட்ட நான் எப்படி பேசுறது, என் பாட்டிக்கிட்ட எப்படி நான் பேசுறது, அதெல்லாம் கிடையாது. இது வந்து பையன் பொண்ணு விஷயம் கிடையாது. நீங்க வந்து உங்க வீட்டுல இருக்கிற அந்த வயசானவங்களுக்கு அந்த அவேர்னஸ் கொண்டு வந்தாலே ரொம்ப பெரிய விஷயம். இதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம வந்து பெரிய டெக்னாலஜி எல்லாம் எதுவும் தேவை கிடையாது. நம்ம வீட்டுல மாசத்துக்கு ஒரு தடவை நாமளே வந்து நம்ம கையாலேயே நம்ம பிரஸ்ட்டை வந்து எக்ஸாமின் பண்ணிக்கிட்டோம்னா, அதாவது நாமளே வந்து தேய்ச்சி பார்த்தோம்னாலே கட்டி தெரியும். கட்டி தெரியுதுன்னு சொன்னா உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரலாம். அதுக்கப்புறம் நாங்க வந்து கேர் எடுத்துப்போம். உங்களை எல்லாரையும் நான் கேட்டுக்கிறது இது ஒன்னே ஒண்ணுதான். நீங்க வந்து வெளியில அவேர்னஸ் கொடுக்குறீங்க, எல்லாமே நல்லதுதான். முதல்ல உங்க பாட்டியோ இல்ல உங்க வீட்டுல இருக்கிற வயசான ஒரு அம்மாவோ அவங்களுக்கு முதல்ல இந்த இது இருக்கா, இந்த நாலேஜ் இருக்கான்றது இன்னைக்கு போய் செக் பண்ணிக்கோங்க. அதை பண்ணீங்கனாலே இந்த ப்ரோக்ராம்க்கு பெரிய வெற்றி தான். அதுதான் நான் உங்களை கேட்டுக்கிறேன். Thank you.